அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்தானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதேசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சரஸ்வரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் மூன்று நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த மூணாம் தேதிங்க, மூணு பன்னிரெண்டு கார்த்திகை பதினேழாம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் ஐந்தாம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். கும்பராசி தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து போராடியாவது ஜெயிச்சிடலாம். எப்படிங்க? நம்ம எவ்வளவுதான் போராட்டங்கள் இருக்குது நிறைய. ஏன்னா சனி பகவானுடைய இடம் ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். அந்த போராடும் குணம், தொழில் சார்ந்து, உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த போராடுங்கிற விஷயங்கள் இந்த ஆறு ஏழு மாதமாக நடந்துட்டுருக்கு. யாருக்குங்க? கும்பத்துக்கு. அப்போ இந்த கார்த்திகை மாதம் விமோச்சனம் கிடைக்குமா? காரிய சித்தி கைகூடுமா? கிடைக்கும். அலைச்சல் நிறைய இருந்துச்சு மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போனேன் இங்கே போனேன், இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், நிறைய விசேஷத்துக்கும் போனேன், விரயம் நிறைய போயிருச்சு. இந்த குரு வந்து பார்க்க போகிறார். இப்போ உங்களுக்கு கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி, அப்போ இந்த கார்த்திகை மாதம் இருபது தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள், தொழில் தொடங்கிறது, சில சில விஷயங்களை மாற்றங்கள் பண்ணுறது, வண்டி வாகனம் ஏதாவது ரிப்பேர் பண்ணால் சரி பண்ணுறது எல்லாமே பத்தொம்போது இருபதாம் தேதிக்கு மேலே நீங்கள் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கலாம். முருகனுடைய அருள் உங்களுக்கு உண்டு. ராகு போயிட்டுருக்கார். அலைச்சல்கள், அவமானம், கெட்ட பேர், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, எதுலையாவது சில விஷயங்களை தட்டு தடுமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறனால நான் சொல்லுவேன், தாந்திரிகமாக தப்பிச்சுக்கிறதுக்கு பாருங்கள். எப்படிங்க? யாராவது பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, அது இப்போ தீபாவளி சமயம் வந்துச்சு, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது கும்பராசி கும்பலக்கணக்காரங்களுக்கு சேலை வாங்கி கொடுங்க, சேலையும் ஒரு ரவிக்க துணியும் வாங்கி நீங்கள் தானம் கொடுங்க. ராகு காலத்தில் கொடுங்கன்னு சொன்னேன். எப்போங்க? ராகு காலத்தில். நீங்கள் என்றைக்கு கொடுத்தாலும் சரி, அதே ராகு காலத்தில் கொடுங்க. சனிக்கிழமை ராகு காலத்தில் ஊனமுற்றோருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, மீல்ஸ் மாதிரி நல்லா திருப்தியாக சாப்பிடணும். அன்னதானம் சாப்பாடு மட்டும்தான் போதும், அதுக்கு மேலே முடியலப்பா போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் எங்கெங்க இருக்கு? சாப்பாட்டில் தான். அப்போ மற்றதெல்லாம் என்னதுங்க? எத்தனை வைரம் வைடூரியம் கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் மனசு ஆகுமா? இன்னும் பணம் பணம் அப்படி தான் தோணும்.
அப்போ இந்த ஆசை அபிலாசைன்னு சொல்லக்கூடிய காலசக்கரத்துக்கு பதினோராம் பாவகம் எதுங்க? கும்பம். ஒரு நாள் கோபுர உச்சிக்கு வந்தே தீரணும். அப்போ ஒரு நாள் குடும்பத்தில் ஒரு உற்சாகமாக சாதிக்கவே முடியும் அப்படிங்கிறான். ஒரு பூசாரி பையன் சிவனடியார், சின்ன கோயில், ஒரு விநாயகர் கோயிலுக்கு தினமும் விநாயகரை கழுவிட்டு அவருக்கு எண்ணெய் காப்பு வச்சு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணிவிட்டு சுவாமி கும்பிட்டு தான் அவர் போவார். அப்போ அந்த சின்ன விஷயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்லூரிக்கு போவார், காலேஜுக்கு போவார். அவரெல்லாம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். நான் சொன்னேன், நீங்கள் ஒரு நாள் டாப் மோஸ்ட்டில் அரசு துறை சார்ந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் போப்பானே. நான் அன்றைக்கி ஒரு பத்து பதினோரு வருஷம் முன்னாடி சொன்னேன். இப்போ நல்ல ஒரு போஸ்டிங்கில் அவர் நல்ல ஒரு யூனியன் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஒரு ஹெட் கிளார்க்காக அவர் போயிருக்கார். டிஎன்பிஎஸ்சி எழுதி படித்து எழுதி. அப்போ அந்த கல்யா அந்த கல்யாணத்தும் போது அடுத்த விஷயம் பார்க்க வரும்போது தான் இந்த விஷயத்த சொன்னார். நான் மறந்துட்டேன். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் தன்னுடைய இதில் என்னத்துக்காக வந்தாங்க. நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு டைமே இல்லை, நாலு மணிக்கு எந்திரிப்பேன் மேடம், ஏழு மணிக்குள்ளார பூஜை விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எட்டு எட்டரைக்கு காலேஜுக்கு போயிட்டேன்னா அப்புறம் அஞ்சு மணிக்கு வருவேன், அப்புறம் சாயந்தரமும் கோயிலில் இருப்பேன். அப்படியெல்லாம் வந்து அவர் பாடுபட்டு கஷ்டப்பட்டு படித்தார். இன்றைக்கி அவர் பெரிய போஸ்ட்டாக இருக்கார், எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம் இந்த வயசில். போக போக கவர்மெண்ட்டில் என்ன வந்து நல்ல ஒரு அங்கீகாரத்தோடு வாழக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதக அமைப்பு. அப்போ அந்த சூரியன் செவ்வாய் வலிமையாக, தொழில்காரகனான சனி பகவான் ஆறு பத்து இடம் நல்லா ஒரு விஷயத்தெல்லாம் கணிச்சு நம்ம அவங்களுக்கு சொன்னோம். அப்போ அப்படி பார்க்கும்போதே தெரியும் கிரக இணைவுகள். எப்படிங்க பார்க்கும்போதே கிரக இணைவுகள் தெரியும். அப்போ கோச்சார கிரகத்துடைய அமைப்பில் சில விஷயங்களை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும், சில விஷயத்தை ஜெயிச்சுக்கணும். அப்புறம் கிரகம் மாறிச்சுன்னா அது வருமா? வராது. அப்புறமும் வந்து சொல்லுவாங்களே, அதே குழிக்குள்ளே போய் விழுந்துட்டேன், அங்கே போய் நான் லாக் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் தன்னோட விஷயங்கள் அப்புறம் திருப்பி அதே மாதிரி மாறிக்கும். அப்போ இந்த மாதம் கார்த்திகை மாதம் நீங்கள் வழிபாடு எடுக்கக்கூடிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிவபுராணம் பாராயணம் பண்ணுங்க. சனிக்கிழமை வந்தால் விசேஷம், மற்றபடி எந்த கிழமை வந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் பிரதோஷ வழிபாடு எடுங்க. பிரதோஷத்தன்னைக்கு நேரத்தில் நாலரை டு ஆறு ஈவினிங்கு நந்தி பகவானுக்கு, நந்தி தேவனுக்கு அபிஷேகத்துக்கு மூன்று பொருட்கள் சந்தனம், பன்னீர், தேன் குறித்து வச்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டிஸ்பிளேல நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சிவாய நம.